வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா வீட்ல ரோஹிணி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. விஜயா வந்து நின்னு கும்பிடுறாங்க. காலையில யார் இவ்வளவு மணி அடிச்சு கும்பிடுறது, Meena தானே கும்பிடுவா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அண்ணாமலை வருவாரு. ஏன் நாங்கெல்லாம் பூஜை பண்றது இல்லையா, அப்ப நீங்க என்ன கண்ணாடி மாட்டாமலா இருந்தீங்க அப்படின்னு விஜயா கோவமா கேட்க, அவளை ஒரு வார்த்தை நல்லதா சொல்லிடக்கூடாதே உனக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க அவளுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, அத வர பாருங்கன்னு காட்ட Meena கிச்சன்ல இருந்து வராங்க. அங்க பாக்குற அண்ணாமலை, Meena நீதான் சாமி கும்பிடுறியாட்டுக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், வேற யார் கும்பிடுறதுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. சந்தேகம் தீராம அண்ணாமலை பூஜை ரூம்குள்ள எட்டி பார்க்க அங்க அந்த ரூமை மட்டும் இல்ல வீட்டையே இந்திரலோகமா மாத்திக்கிட்டு இருக்காரு மனோஜ். இவன் தானா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல திரும்பி பாக்குற விஜயா கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. மனோஜ் தீபாராதனை காட்டிட்டு இருக்காரு. Meena அங்க நின்னு பாத்துட்டு இருக்க, என்ன வீடே ஒரே பக்தி மயமா இருக்கு, நீ இங்க இருக்கும்போது யார் பூஜை பண்றா அப்படிங்கிற முத்துவும் வந்து எட்டி பார்க்க மனோஜ் மணி அடிச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இவனா அப்படின்னு முத்து திகைச்சு போய் பாத்துட்டு இருக்காரு. என்னடா காலையிலேயே அதிசயமா பூஜை பண்றேன்னு விஜயா தீபாராதனை தொட்டு கும்பிட்டுட்டே கேக்குறாங்க. சாத்தான் வேதம் ஓதுதுன்னு சொல்லுவாங்களே அது இதுதானான்னு Meena கிட்ட ஹஸ்கி வாய்ஸ்ல கேக்குறாரு முத்து. ஆனா அது எல்லாருக்கும் கேட்டுற அவரையே பாத்துட்டு இருக்காங்க. டேய் அப்படியே காதுல ரெண்டு பூ வச்சுக்கடா, பக்காவா இருக்கும், செட் ஆயிடுவேன்னு முத்து சொல்றாரு. விஜயா ஏதோ ஊமையா போயிட்ட மாதிரி உம் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு பக்தி பழமாயிட்ட அப்படின்னு ரவி கேட்க, வாழ்க்கையில நல்லது நடக்கும்போது கடவுளுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சொல்லணும் தான், ஆனா இப்ப அப்படி என்ன நடந்துச்சுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. சொல்றேன் சொல்றேன் அப்பா, இப்படி உட்காருங்க, நீங்க எல்லாரும் அப்படி உட்காருங்க அப்படிங்கிற மனோஜ் பவ்யமா கொண்டு போய் தீபாராதனை தத்த உள்ளர வச்சுட்டு வர்றாரு. என்ன விஷயம் மனோஜ்னு விஜயா கேட்க, அம்மா ஈசிஆர்ல ஒரு பங்களா பார்த்தேன்னு சொன்னேன்ல, அதை வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அண்ணாமலை பக்கத்துல உட்கார்ந்திருந்த விஜயா டேய் மனோஜ் அப்படின்னு ஆர்வமா கூப்பிட்டுக்கிட்டே மனோஜ் பக்கத்துல போய் உட்கார்ந்து கைய புடிச்சுக்கிறாங்க. நிஜமாவாடான்னு கேட்க, ஆமா ஆண்டி, அந்த வீடெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியா அப்படின்னு விஜயா ஆச்சரியப்படுறாங்க. நல்ல விஷயம்தான், என்ன விலை சொல்றாங்களான்னு கேக்குறாரு அண்ணாமலை. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு அந்த வீட்டோட மதிப்பு 5 கோடி ரூபாப்பா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கவே, 5 கோடியா? என்னங்க 5 கோடியா? டேய் மனோஜ் 5 கோடி கொடுத்து அந்த வீட்டை வாங்க போறியா அப்படின்னு விஜயா ஒரே எக்ஸைட்டடா கேக்குறாங்க. இல்லம்மா, அந்த வீட்டோட ஓனர் 3 கோடி ரூபாய்க்கே குடுக்கறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரவி யோசனையா ஸ்ருதிய பாக்குறாரு. முத்து 5 கோடி ரூபாய் வீட்டை 3 கோடி ரூபாய்க்கு தரானா? ஏண்டா இடம் வீடுன்னு விற்கும் போது இருக்கிற விலையை விட ஏத்தி தாண்டா விப்பாங்க, எப்படிடா உனக்கு மட்டும் கம்மியா குடுக்குறாங்க அப்படின்னு கேக்குறாரு. அதானே ஒரு 10-15 லட்சம் கம்மியா வருதுன்னா கூட ஓகே தான், ஆனா 2 கோடி கம்மியா வருதுன்னு சொல்ற, அது எப்படிடான்னு ரவி கேக்குறாரு. டேய் இப்படி கம்மியா குடுக்கறான்னா அதுல ஏதாவது வில்லங்கம் இருக்க போகுதுடா, இல்லன்னா பேய் வீடா இருக்க போகுது அப்படின்னு முத்து சொல்ல, ஆ பேய் வீடா அப்படின்னு நினைக்கிற மனோஜ் ரோஹிணிய பாக்க, ரோஹிணி முத்துவ பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. மீனாவும் முத்துவைய பார்த்துட்டு இருக்கா. ஆ அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல எல்லாருமே பயத்துல பாக்குறாங்க.
சுதாச்சிருக்கிற விஜயா, ஏங்க ஒரு நல்ல விஷயம் பேசும்போது இவன் எப்படி பேசுறான் பாருங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மனோஜ், இந்த மாதிரி கிராஸ் டாக் இந்த வீட்ல நிறைய இருக்கதான் செய்யும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, கிராஸ் டாக் அப்படின்னா அப்படிங்கிறாரு முத்து. நீங்க குறுக்க பேசுனீங்கல்ல அதை தான் சொல்றாங்க அப்படின்னு ஸ்ருதி டீடைல் கொடுக்கறாங்க. ஏங்க இருங்க, உங்க அண்ணன் என்ன சொல்றாருன்னு பாப்போம் அப்படின்னு Meena சொல்ல, டேய் சரிடா நீ சொல்லுடா, நான் கிராஸ் டாக் பண்ணலங்கிறாரு முத்து. அப்பா வீடு பேசி ஃபைனல் பண்ணியாச்சு, வீடு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த வாரத்துக்குள்ளேயே வாங்கிடலான்னு பாக்குறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, இந்த வாரத்திலேயேவா 3 கோடின்னு சொல்ற, அந்த அளவுக்கு பணம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஒருவேளை மலேசியா மாமனார் எதுவும் கொடுத்திருப்பாருப்பா, ஜெயில இருந்து வந்துட்டாரா அப்படின்னு ரோஹிணியை பார்த்து முத்து கேக்குறாரு. அப்படியே கீ கொடுத்த பொம்மை மாதிரி எந்திரிக்கிறாங்க விஜயா. அப்படியா ரோஹிணி, உங்க அப்பா வந்துட்டாரா அப்படின்னு கேட்க, அதுவரையில அந்த மாதிரி நினைப்பே இல்லாத ரோஹிணி, ஐயோ ஆன்ட்டி அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மறுபடியும் ஸ்லோ மோஷன்ல இடத்துலயே உட்கார்றாங்க விஜயா. அப்புறம் எப்படி 3 கோடின்னு முத்து கேட்க, டேய் கையில 3 கோடி இல்லதான், ஆனா முதல்ல இப்ப அட்வான்ஸாவது கொடுத்து ஓகே பண்ணணும், அதுக்கு 30 லட்சம் இருந்தாலே போதும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அந்த 30 லட்சமாவது உங்ககிட்ட இருக்கான்னு கேக்குறாரு அண்ணாமலை. சந்தோஷி சார் ப்ராஃபிட்ல இருந்து கொடுத்த 10 லட்சம் ரூபாய் இருக்குப்பா, மீதின்னு அண்ணாமலை கேட்க, மத்த சப்டீலர்ஸ் எல்லாம் பணம் தரணும், அவங்களும் தரேன்னு சொல்லியிருக்காங்க, நாளைக்கு கோவில்ல வச்சு அந்த ஓனருக்கு 5 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு மனோஜ் ரொம்பவே நிதானமா சொல்லிட்டு இருக்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, எனக்கு தெரியும் நீ பெரிய ஆளா வருவேன்னு, ரோஹிணி நீ எப்ப கல்யாணம் பண்ணனியோ அப்போதுல இருந்துன்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே 7:30 ஆரம்பம் அப்படின்னு முடிச்சிடுறாரு முத்து. ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்களான்னு Meena மிரட்ட, ஸ்ருதி நமட்டு சிரிப்பு சிரிக்க ரோஹிணி முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. கொஞ்சிட்டு இருந்த கையை அப்படியே எடுத்துட்டு டேய் அப்படின்னு கத்துறாங்க விஜயா. இல்ல மணி 7:30ஆவது, சீக்கிரம் பேசுங்க, வேலைக்கு போகணும்னு சொன்னேன் அப்படின்னு முத்து சமாளிச்சிட ரோஹிணி இன்னும் முறைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. டேய் அவனை விடுறா, ரோஹிணி தான் உனக்கு கிடைச்ச பெரிய அதிர்ஷ்டம், அவ வந்ததுக்கு அப்புறம் தான் உன் வாழ்க்கை அப்படியே ராக்கெட் வேகத்துல போகுது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. ராக்கெட்னா எதுப்பா, அந்த சோடா பாட்டில வச்சு அனுப்பணும்னா சொயின்னு போகுமே அதுவான்னு நக்கலா கேக்குறாரு முத்து. இப்போ Meena வுக்கு சிரிப்பு வருது, அடக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. முத்து கிட்ட இப்பதான் பழைய குறும்பு எட்டி பாத்துக்கிட்டு இருக்கு. ரோஹிணி முறைச்சிட்டு இருக்க மனோஜ் தலையில கைய வச்சுக்கிறாரு. டேய் வாய் வலிக்காதடா, சும்மா இரு அப்படின்னு அண்ணாமலை முத்துவை பார்த்து சொல்றாரு. மனோஜ், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்ததுடா, அத நீ காப்பாத்திட்ட, எனக்கு தெரியும்டா நம்ம வீட்லயே நீதான் பெருசா சாதிப்பன்னு அப்படின்னு விஜயா மனோஜ் கைய புடிச்சு தோலை தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்க எப்ப பார்த்தாலும் அவனையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்ப நாங்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோமான்னு ரவி கேக்குறாரு. ஏய் நான் சொல்லலடா, அவன் ஜாதகத்திலேயே இருக்கு அவன் பணக்காரனா வாழ்வான்னு அப்படிங்கிற விஜயா மனோஜ பெருமையோட பாக்க, அம்மா நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நான் சீக்கிரமா அட்வான்ஸ் கொடுத்துருவேன், அது மட்டும் இல்ல நாம எல்லாருமே அந்த புது வீட்டுக்கு போறோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ போலாம் போலாம், வீடு எப்படி இருக்குன்னு பாக்கணும்ல அப்படின்னு விஜயா சொல்ல, பாக்குறது மட்டும் இல்லம்மா, 2 நாள் எல்லாரும் அங்கதான் தங்க போறோம் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு எல்லாரும் வந்துருங்கன்னு ரொம்ப மெதப்பா சொல்றாரு மனோஜ். 2 நாளா எதுக்குன்னு ஸ்ருதி கேட்க, அந்த ஓனர் தான் சொல்லியிருக்காரு ஸ்ருதி, நீங்க ஃபேமிலியோட வந்து இருந்து பாருங்க, உங்களுக்கு செட் ஆகுதான்னு சொன்னாரு, அதுக்காக தான் நம்ம எல்லாரும் போறோம் அப்படின்னு ரோஹிணி புன்னகை மன்னியா சொல்ல, ரவி புரியாம ஸ்ருதிய பாக்குறாரு. ஏன்பா ஏதோ தேங்காய தட்டி பார்த்து வாங்குற மாதிரி வீட்டுல தங்கி பார்த்து வாங்குங்கன்னு சொல்றாங்கன்னு முத்து கேக்குறாரு. எல்லாத்தையும் கரெக்டா செக் பண்ணி பாக்கணும், அவசரப்பட்டுலாம் எதுவும் பண்ணிடக்கூடாது, எல்லாரும் அங்க போறோம், ரெடி ஆயிக்கங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, முத்துவும் Meena ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. டேய் வீடு ஈசிஆர்ல இருக்குன்னு சொல்ற, என்னோட ஹோட்டல் அண்ணா நகர்ல இருக்கு, அவ்வளவு தூரம் நான் எப்படிடா வர்றதுன்னு ரவி கேக்குறாரு. எனக்கும் டப்பிங்குக்கு கோடம்பாக்கம் தான் வரணும், நிறைய ஒர்க் இருக்கு, ஈவினிங் டெலிகாஸ்டுக்கே மார்னிங் தான் டப் பண்றாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் வரலங்கிறாரு ரவி. டேய் எல்லாரும் ஃபேமிலியா போய் தங்கணும்னு தானே சொல்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆன்னு தவி போட சொல்றாங்க விஜயா. டேய் ஒர்க் இருக்குடா, நாங்க அப்புறமா வந்து பாக்குறோம் அப்படின்னு ரவி சொல்ல, அம்மா என்னம்மா இவன் அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. டேய் அவன் தான் சொல்றான்ல, 2 நாள் லீவ் போட்டு வாங்களேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா அப்படிலாம் லீவ் போட முடியாதுமா அப்படிங்கிறாரு ரவி. ஆன்ட்டி நான் டப்பிங் பேசலன்னா டெலிகாஸ்ட் ப்ராப்ளம் வரும், அப்புறம் என்ன மாத்திருவாங்க, நாங்க வீக்கெண்ட்ல ஒரு நாள் வந்து பாக்குறோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமா நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு ரவி ரூம்குள்ள போக ஸ்ருதியை ஃபாலோ பண்றாங்க. எனக்கு நான் மட்டும் எதுக்கும் வராதீங்க, ஏதோ பண்ணி தொலைங்கன்னு கோவமா எந்திரிக்கிறாரு மனோஜ். டேய் மனோஜ் எதுக்குடா கோவப்படுற அப்படிங்கிற விஜயா மனோஜோட கைய புடிச்சு தடுத்து நிறுத்துறாங்க. எந்திரிக்கிற முத்து, டேய் ரவி இங்க வாடான்னு கூட்டிட்டு போறாரு. ஸ்ருதி ஒரு நிமிஷம் வாங்கலேன்னு Meena இந்த பக்கம் ஸ்ருதியை கூட்டிட்டு போறாங்க. ரூம்குள்ள ரவிய கூட்டிட்டு வந்துட்டு கதவு சாத்துற முத்து, டேய் 2 நாள் தானேடா போயிட்டு வந்துடலான்னு சொல்ல, டேய் நீ தானேடா எப்பவும் வரமாட்டேன்னு சொல்லுவ, அவன் கூப்பிட்டா இப்ப நீயே போலான்னு சொல்ற அப்படின்னு ரவி கேட்க, அதெல்லாம் இல்லடா, குடும்பமா போகணும்னு ஆசைப்படுறான், எனக்குமே அவ்வளவு தூரம்லாம் போயிட்டா சவாரி வர்றது கஷ்டம்தான், ஆனா இப்ப நாம போகலன்னு வை ஏதோ பொறாமையில வரலன்னு சொல்லுவான், அவன் வீடு வாங்குறது உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுவான் அப்படின்னு முத்து சொல்ல, கண்டிப்பா அவன் அப்படிதான் சொல்லுவான் அப்படின்னு ரவி ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவன் 5 கோடி ரூபாய் வீட்டை 3 கோடி ரூபான்னு சொல்றத பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, எங்கேயாவது ஏமாந்து தொலைய போறான்டா, போயிட்டு வந்துருவோன்னு முத்து சொல்ல, ஆ சரி போயிட்டு வந்துடலான்னு ரவி ஒத்துக்கிறாரு. Meena கிட்ட பேசிட்டு இருக்க ஸ்ருதி, இல்ல Meena எனக்கு ஒர்க் இருக்குங்கிறாங்க. புரியுது ஸ்ருதி, எனக்குமே பூ கொடுக்கணும், 2 நாள் அங்க போயிட்டா சில வீட்டுக்கெல்லாம் பூ கொடுக்க முடியாது, அங்க போயிட்டு வந்துடலாம், இப்ப நம்ம போகலன்னு வச்சுக்கோங்களேன், ரோகிணி வீடு வாங்குறது நம்மளுக்கு பிடிக்கலன்னு நினைச்சுப்பாங்க, எதுக்குங்க அதெல்லாம்னு Meena சொல்றாங்க. அப்படியா சொல்றீங்க, சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு ஸ்ருதியும் ஒத்துக்கிறாங்க. வெளியே வர ரவி, சரிடா நாங்க வரோம்னு மனோஜ் கிட்ட சொல்ல, நிஜமாவான்னு கேக்குறாரு அவரு. ஆமாண்டா, இப்ப என்ன கையை கிள்ளி சத்தியம் பண்ணணுமா அப்படின்னு ரவி கேட்க, சரி சரி வரேன்னு சொன்னதுக்கு thanks அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் ரொம்ப சந்தோஷம்டா மனோஜ், இவ்வளவு விலை கொடுத்து வாங்குற, நல்லா விசாரிச்சுக்க, சிக்கல் இல்லாம பாத்துக்க, அகலக்கால் வைக்காத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க எப்ப பார்த்தாலும் அவனை ஏதாவது சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருக்கீங்க. இந்த காலத்துல எப்படியாவது அடிச்சு புடிச்சு வீட்டை வாங்கிடணும். அந்த காலம் மாதிரி வியாக்கியானம் பேசிட்டு இருந்தா முன்னுக்கு வரவே முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்காக தப்பான இடத்துல போய் மாட்டிக்க கூடாதுல்ல அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா, எல்லாத்தையும் செக் பண்ணி கரெக்டா தான் பண்றோம் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. விஜயா கொஞ்சம் சக்கரை கூட அவனுக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல எல்லாருமே சிரிக்கிறாங்க. எதுக்குங்க சக்கரைன்னு விஜயா கேக்குறாங்க. நல்ல விஷயம் சொல்லியிருக்கானே, வீட்டுல ஸ்வீட் எதுவும் இல்ல, சர்க்கரையாவது கொண்டு வந்து மனோஜுக்கும் ரோகிணிக்கும் கொடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு கெக்கே பெக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மனோஜ பாத்தியா எப்படி டக்கு டக்குன்னு முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கான், நீங்க இழிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொடக்கு போட்டு சொல்ற விஜய் என்னடி சிரிப்புன்னு Meena கிட்ட கேக்குறாங்க. Meena ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாலும் ரெண்டு பேரும் சிரிப்பை அடக்க முடியாம தலை குனிஞ்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. மனோஜ், ரோஹிணி, விஜயா, அண்ணாமலை 4 பேருக்கும் குழப்பமாயிடுது. நீ ஏன்டா முத்து சிரிக்கிறேன்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா சக்கரை கேட்டீங்கல்ல அதான் சிரிச்சேன்னு முத்து சிரிக்கிறாரு. ஏங்க சும்மா இருங்கங்கிறாங்க Meena. முத்து விடாம சிரிச்சிட்டு இருக்க சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க Meena. என்னாச்சுங்க இதுங்களுக்குன்னு குழம்பி போய் நிக்கிறாங்க விஜயா. கோவில்ல Meena வோட அம்மாவும் சீதாவும் நின்னு பேசிட்டு இருக்காங்க. அங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருந்த ரெண்டு பேரும் சரி போயிட்டு வரோம்னு சொல்ல வாமா Meena ன்னு கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. இந்தாம்மா புடி அப்படின்னு கொஞ்சம் பணத்தை Meena குடுக்குறாங்க. என்னடி இதுன்னு அவங்க அம்மா கேட்க இருமா சொல்றேன்னு சொல்லிட்டு சீதாவுக்கு கொஞ்சம் குடுக்குறாங்க. அங்க நிக்கிற சத்யா கிட்ட இந்தான்னு குடுக்குறாங்க. எதுக்கு Meena ன்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா இது என் முதல் டெக்கரேஷன் வருமானம், உங்களுக்கெல்லாம் குடுக்கணும்னு தோணுச்சு அதாங்கிறாங்க Meena. எங்களுக்கு எதுக்கு, நீயே வச்சுக்க, உனக்கு செலவு இருக்கும்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, என்கிட்ட இருக்குமா, நேத்தே வரலான்னு இருந்தேன், ஆனா நேத்தெல்லாம் அவரை காணோம்னு சுத்திக்கிட்டு இருந்தேன்ல அப்படின்னு Meena சொல்ல, அக்கா மாமா சவாரிக்கு தானே போயிருந்தாரு அப்படின்னு சத்யா கேட்க, ஆமாண்டா திருச்சி வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்லக்கா அப்படின்னு சீதா கேட்க, அதை எப்படி என்கிட்ட சொல்லிட்டு போவாரு, என் மேல இருந்த கோவத்துல தானே அவர் கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, கோவமா ஏண்டி எதுக்குன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. அதை ஏமா கேக்குற, அந்த மண்டபம் டெக்கரேஷன் பண்ணதுல 7000 ரூபாய் வந்தது, அதை அவர்கிட்ட கொடுக்கும் போது தெரியாம ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், உங்களை விட அதிகமா சம்பாதிச்சுட்டேன் பாத்தீங்களான்னு அப்படின்னு Meena சொல்ல, அதுல என்னக்கா இருக்கு அப்படின்னு சீதா கேக்குறாங்க. நான் கூட அப்படிதான் நினைச்சுக்கிட்டு சாதாரணமா விட்டுட்டேன், ஆனா அதுக்கு சுள்ளுன்னு அவரு கோவம் வந்துருச்சு. என்னதான் நல்ல புருஷனா இருந்தாலும் ஆம்பளைங்க குணம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, ஏய் Meena, மாப்பிள்ள மட்டும் இல்ல எல்லா ஆம்பளையும் அப்படிதான். ஒரு நாள் உங்க அப்பா கிட்ட மழையில தான் கரும்பு ஜூஸ் சரியா விக்கலையே, மாலை ஆர்டர் நிறைய இருக்கு, வந்து மாலையை கட்டுங்க, ஜூஸ் கடையை விட இதுல அதிகமா சம்பாதிக்கலான்னு தெரியாம சொல்லிட்டேன், அவ்வளவுதான் மனுஷனுக்கு கோவம் வந்துருச்சு. உன் தொழிலை விட என் தொழில்ல வருமானம் கம்மின்னு சொல்றியான்னு ஒரு வாரம் என்கிட்ட பேசவே இல்லைன்னு Meena அம்மா சொல்றாங்க. அம்மா நிஜமாவாம்மான்னு Meena கேக்குறாங்க. ஆமாண்டி, உங்ககிட்டயாவது பரவாயில்ல, மாப்பிள்ள ஒரு நாள் தான் பேசாம இருந்தாரு, என்கிட்ட உங்க அப்பா ஒரு வாரம் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அதுக்கு கோவமா திட்டி இருந்தா கூட பரவாயில்லம்மா, என்னை விட அதிகமா சம்பாதிச்சு காட்டணுமா, அதுக்கு கிளம்பி வெளியூர் சவாரிக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு Meena சொல்ல, நம்ம யோசிக்காம ஏதோ ஒண்ணு பேசிடுறோம். ஆனா இந்த ஆம்பளைங்க சின்ன வார்த்தையை கூட பெருசா தாண்டி எடுத்துப்பாங்க. நாம தான் வார்த்தையை பார்த்து பேசணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆமா ஆமா அதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேமா அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கும்போதே அக்கா ரோஹிணி வர்றாங்கங்கிறாங்க சீதா. ரோஹிணி அர்ச்சனை கூடையோட மனோஜோட வர்றாங்க. இவங்க அவங்க பக்கத்துல போய் வாமா ரோஹிணி எப்படி இருக்கன்னு மீனாவோட அம்மா கேக்குறாங்க. நல்லா இருக்கேன் ஆன்ட்டின்னு சொல்றாங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி திடீர்னு கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு Meena கேட்க, நான் தான் சொன்னேன் இல்லைங்க அட்வான்ஸ் கொடுக்க போறோம்னு. அந்த ஓனர் இந்த கோவிலுக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்காரு, இங்க வச்சுதான் அட்வான்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரோஹிணி கோவில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அட்வான்ஸ் கொடுங்க, நல்லபடியா நடக்குங்கிறாங்க Meena. அதுக்கு தாங்க போறோம்னு ரோஹிணி சொல்ல, வாங்க நான் வந்து சொல்றேங்கிறாங்க Meena. இருங்க பரவாயில்ல, இதுக்கெல்லாம் எதுக்குங்க ரெக்கமெண்டேஷன், நாங்களே பாத்துக்கிறோம் விடுங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, சாமிக்கு வேற மாலை சாத்தணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, மாலை வாங்கிட்டு வந்துட்டியாமா அவங்க அம்மா கேக்குறாங்க. நம்ம கடையில வாங்கியிருக்கலாமே, காசு கூட கேட்டிருக்க மாட்டேன்லங்கிறாங்க மீனாவோட அம்மா. ஆன்ட்டி சாமிக்கு போடுற மாலை சும்மா வாங்க கூடாது, காசு கொடுத்துதான் வாங்கணும், அதனாலதான் வெளியிலயே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ரோகிணி போலாமான்னு மனோஜ ஒரு பார்வை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. என்னடி இவங்க இப்படி இருக்காங்க, நம்ம குடும்பம் தானே, காசு வேணான்னு சொன்னேன் அப்படின்னு மீனாவோட அம்மா கொஞ்சம் திகைப்பா கேட்க, நம்ம குடும்பம்னு நீ மட்டும் நினைச்சா போதுமாமா, அவங்களும் நினைக்கணும்ல, வாமாங்கிறாங்க Meena. ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்புறாங்க. ரோஹிணி நடந்து உள்ளர போறதுக்காக படியேற போக அவங்க கால் பட்டு அங்க இருக்க குடம் சரிஞ்சு தண்ணி ஃபுல்லா கொட்டுது. ரோஹிணி பாத்து அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. குடம் உருண்டு வந்துகிட்டு இருக்கு. ரோஹிணி என்ன ரோஹிணி பாத்து போக கூடாதான்னு மனோஜ் கேட்க, குடம் இருந்ததை கவனிக்கல, தண்ணி வேற கொட்டிடுச்சுன்னு குனிஞ்சு குடத்தை எடுக்க போறாங்க ரோஹிணி. அப்போ அர்ச்சகர் வேகமா அங்க ஓடி வர, ஏங்க வழியில கொண்டு வந்தா தண்ணியை வைப்பீங்க அப்படிங்கிற மனோஜ், ரோஹிணி உனக்கு ஒன்னும் ஆகலன்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒன்னும் ஆகலன்னு ரோஹிணி சொல்றாங்க. நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு அர்ச்சகர் சொல்றாரு. சரிவான்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி மனோஜுக்கு உள்ளர கர்ப்ப கிரகத்துக்கு போறாங்க. அப்போ சீதா மறுபடியும் அக்காட்ட வந்து, அக்கா என்ன அவங்க ஏதோ அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்க, அதுவா அவங்க வீடு வாங்க போறாங்களாம், ECRல பீச் பக்கத்துல பெரிய வீடு பாத்திருக்காங்க, 3 கோடி ரூபாவா வாங்க போறாங்கன்னு Meena சொல்லிட்டு இருக்கும் போதே 3 கோடி ரூபாயா அப்படின்னு சத்யா நெஞ்சில கைய வைக்கிறாரு. சும்மாவே சீன் போடுவாங்க, இப்ப சொல்லவா வேணும், இப்பவே எப்படி ஆட்டிடியூட் காட்டுறாங்க பாரு அப்படின்னு சீதா சொல்றாங்க. விடு, அம்மா சொன்னாங்கல்ல புருஷங்கிட்டயே பாத்துதான் பேசணும்னு, அப்ப இவங்க கிட்ட எல்லாம் இன்னும் பாத்துதான் இருக்கணும் அப்படின்னு Meena சொல்லிட்டு திரும்ப அவங்க அம்மா அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்ன ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட அப்படின்னு Meena கேட்க, இல்லடி அவங்க நல்ல காரியத்துக்காக போறாங்க, இப்ப ரோஹிணியோட கால் பட்டு நிறக்குடம் தண்ணி சிந்திடுச்சு, சகுனமே சரியில்லையேங்கிறாங்க அவங்க அம்மா. சகுனம் சரியில்லையான்னு Meena கேட்க, ஆமாண்டி அதுவும் கோவில்ல வச்சு இப்படி நடக்குது, அபசகுணமாதான் இருக்குங்கிறாங்க அவங்க அம்மா. நல்ல விஷயத்துக்காக வந்திருக்காங்க, சகுனம் சரியில்லை, இன்னொரு நாள் கொடுங்கன்னு நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்னு Meena ஒரு எட்டு எடுத்து வைக்க அவங்க அம்மா டக்குன்னு மீனாவோட கைய புடிச்சிட்டு, ஏய் Meena, நீ சொன்னா மட்டும் அவங்க கேட்கவா போறாங்க, ஏதோ பொறாமையில பேசுறேன்னு நினைப்பாங்க அப்படின்னு அம்மா சொல்ல, ஆமாக்கா அதுக்கும் அந்த ஆளு ஓவரா பேசுவான் அப்படின்னு சீதா சொல்றாங்க. Meena நீ ஒண்ணு செய், அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அம்மனுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் உடைச்சிடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சரிங்கம்மா அப்படின்னு Meena சொல்ல, சரி வாங்கன்னு சொல்லி எல்லாரும் கிளம்புறாங்க. Meena மட்டும் என்னவோன்னு தயக்கத்தோட நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்தாங்க சார், இதுல 5 lakhs இருக்கு, இப்போதைக்கு இதை வாங்கிக்கோங்க, பேலன்ஸை என் சப்டீலர் கிட்ட இருந்து அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மனோஜ் பணத்தை ஹவுஸ் ஓனர் கிட்ட நீட்டிட்டு இருக்காரு. ஆ நல்லதுங்க சார். அப்புறம் மனோஜ் சார், இந்த 25 lakhs எனக்கு கேஷா கொடுத்துருங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சிங்க. ஏன் தெரியுமா, நான் எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப படிச்சவர் நீங்க, முன்னேறி வர்ற தொழிலதிபர். எங்கிட்ட இருந்து இந்த வீட்டை வாங்கி நீங்க முன்னேறி வந்தீங்கன்னா என் பேரை சொல்லுவீங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த வீட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்கிறாரு ஹவுஸ் ஓனர். ரொம்ப thanks சார்ங்கிற மனோஜ். ரோகிணி பணத்தை கொடுத்துடலான்னு சொல்ல, ஓகே மனோஜுங்கிறாங்க ரோகிணி. ரெண்டு பேரும் சேர்ந்து கையை பிடிச்ச பணத்தை நீட்ட, அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் அக்ரிமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், நீங்க அக்ரிமெண்ட்ல ஒரு சைன் போட்டுருங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல அவங்க ஒய்ஃப் பேக்ல இருந்து எடுக்கிறாங்க. பாரு எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்காங்கிற மாதிரி மனோஜ் ரோஹிணியை ஒரு பார்வை பாக்குறாரு. இந்தாங்க சார் சைன் பண்ணிருங்கன்னு அவர் அதை நீட்ட, இவங்க அதை வாங்க போக ரோஹிணி அப்படின்னு கொஞ்சம் தள்ளி நிக்கிற Meena கூப்பிடுறாங்க. Meena கிட்ட வர்ற ரோஹிணி, என்ன Meena இப்பதான் அட்வான்ஸ் கொடுக்க போறோம், எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு கேக்குறாங்க. இல்ல ரோஹிணி, இப்ப நீங்க வரும்போது கால் பட்டு தண்ணி குடம் கீழே விழுந்துச்சுல்ல அப்படின்னு Meena சொல்ல, ஆமா அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு ரோஹிணி வெடுக்குன்னு கேக்குறாங்க. அது நல்ல சகுனம் இல்லன்னு அம்மா சொன்னாங்க அப்படின்னு Meena சொல்ல, மத்த 3 பேருமே திகைச்சு போய் பாக்குறாங்க. ஏங்க சாதாரணமா கோவிலுக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயத்துக்காக பணம் கொடுக்க வந்திருக்கீங்க, அப்பன்னு பார்த்து இப்படி ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் யோசிச்சு இன்னொரு நாள் அப்படின்னு Meena இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப மனோஜும் மெதுவா நடந்து வந்து அங்க நிக்கிறாரு. ரோஹிணி திரும்பி போய் மனோஜ் என்னன்னு கேக்குறாங்க. ரோஹிணி, Meena சொல்றத பார்த்தா சகுன தடைங்கிறது எனக்கும் ஒரு மாதிரியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் ஒய்ஃப் கேட்டுக்கிட்டு இருக்காங்க மெதுவா. வேணும்னா இன்னொரு நாள் பாத்துக்கலாங்கிறாரு மனோஜ். மனோஜ் அதெல்லாம் எதுக்கு, நான் கவனிக்காம குடத்தை போய் தட்டி விட்டுட்டேன், இதுல சகுன தடையெல்லாம் எங்க இருக்கு, இன்னைக்கே நாம காசை கொடுத்துடலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல மனோஜ் யோசிச்சுட்டு நிக்கிறாரு. ஹவுஸ் ஓனர் அவங்க ஒய்ஃபும் வர்றாங்க பக்கத்துல. மனோஜ் சார் யார் இவங்கன்னு கேக்குறாரு ஹவுஸ் ஓனர். என் தம்பியோட ஒய்ஃப் தாங்கன்னு மனோஜ் சொல்ல, ஓ சொந்தக்காரங்களா, அப்ப அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. மனோஜ் சார், ஒருத்தங்க வீடு வசதின்னு வாழ்ந்தா எந்த சொந்தக்காரங்களுக்கு தான் பொறுக்கும், பொறாமையில இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல மனோஜ் அதையும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு இல்ல சார், இவங்க இந்த கோவில்ல தான் பூ கட்டுறாங்க, இந்த கோவில் விஷயம்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியும், அதான் கொஞ்சம் யோசிக்கிறேங்கிறாரு மனோஜ். ரோஹிணி உச்சி கொட்டிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கழிச்சு வேணா நான் அட்வான்ஸ் தரேனுங்கிறாரு மனோஜ். இங்க பாருங்க மனோஜ் சார், நாங்க வரும்போது எல்லா சகுனமும் பார்த்துட்டு தான் வந்தோம், நீங்க சொல்றது எங்களுக்கு சரியா படல. ஏமா அந்த மாரிமுத்து பாட்டி இருக்காங்கல்ல, அவங்கள இன்னைக்கு வர சொல்லு, அவங்களுக்கு பேசி முடிச்சிடலான்னு ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு ஹவுஸ் ஓனர். சார் என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆமாங்க சார், நீங்க படிச்சவங்க நல்ல ஃபேமிலியா இருக்கீங்கன்னு சொல்லிதான் உங்களுக்கு கொடுக்க ஒத்துக்கிட்டேன்.
நீங்க யோசிக்கிறத பார்த்தா சரிப்படாது. இத பாருங்க, நாங்க வீட்டை வித்துட்டு வெளிநாடு போக வேண்டி இருக்கு சார். ஒரு பார்ட்டி 50 lakhs அதிகமா குடுக்கறேன்னு சொன்னாங்க. நீ போன் பண்ணுமா, நாம அவங்களுக்கே பேசி முடிச்சிடலாம்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல உடனே அவங்க ஒய்ஃப் பைக்குள்ள இருந்து மொபைல் எடுக்க போறாங்க. சார் சார் இருங்க இருங்க சார் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நாங்க இன்னைக்கே அட்வான்ஸ் குடுக்குறோங்கிறாங்க ரோஹிணி. Meena நீங்க ஏன் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்க, ஏங்க நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்றேங்க அப்படின்னு Meena சொல்ல, அத நாங்க பாத்துக்கிறோங்க அப்படிங்கிற ரோஹிணி திரும்பி வந்து மனோஜ் நீ பணத்தை கொடுங்கறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இந்தாங்க இதுல சைன் பண்ணிருங்கன்னு சொல்ல மனோஜ் குனிஞ்சு சைன் பண்றாரு. Meena தவிப்போட பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் ஒய்ஃபும் ஹவுஸ் ஓனரும் ஒரு ரகசிய பார்வை பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் அதுல சைன் பண்றாரு. மனோஜும் ரோஹிணியும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அத இந்தாங்க சார் ஆல் the பெஸ்ட்னு அக்ரிமெண்ட் பேப்பரை கொடுக்க அதை வாங்குற மனோஜ் ரோஹிணி கிட்ட கொடுக்கறாரு. மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து பணத்தை கொடுக்க அதை வாங்கி கண்ணுல ஒத்திக்கிறாரு ஹவுஸ் ஓனர். அதை அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுக்க அவங்க பேக்ல வச்சுக்கிறாங்க. பாருங்க மனோஜ் சார், கோவில்ல வச்சு நல்ல விஷயம் செய்யறோம், இதுல என்ன சகுனத்தடை வரப்போகுது, எல்லாம் நல்லதே நடக்கும், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க ரோஹிணி சந்தோஷமா. ரொம்ப சந்தோஷம் சார், அப்புறம் மீதி அட்வான்ஸ் குடுக்கறப்ப சொல்லுங்க. அப்புறம் பேங்க் லோன் எடுக்கணும்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு ஹவுஸ் ஓனர் கேட்க, சரிங்க சார், ஆமாங்க சார், அப்ளை பண்ண போறோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி, அப்புறம் நான் வீட்டு சாவி கொடுக்கும்போது சேல் டீட் அக்ரிமெண்ட் கொடுத்துட்றேன், ஓகேங்களான்னு ஹவுஸ் ஓனர் கேட்க ஓகேங்கன்னு ரெண்டு பேரும் தலையாட்டுறாங்க. Thank you sir, thank you so மச்னு சொல்ற மனோஜ் செகண்ட் கொடுக்குறாரு. வரோமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. மனோஜ் யோசனையோட நடக்க, என்ன மனோஜ் யோசிக்கிற அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. அந்த Meena வேற அப்படி சொன்னா அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீ வேற ஏன் மனோஜ் இப்படி இருக்க, அவங்கதான் படிக்காதவங்க ஏதோ சொல்றாங்க, கதிர் சார் சொல்ற மாதிரி ஒருத்தவங்க முன்னுக்கு வந்தா சொந்தக்காரங்களுக்கு பிடிக்கவா போகுது, Meena பொறாமையில தான் சொல்றாங்க, நீ எதையும் யோசிக்காத வா போலாம் அப்படிங்கிற ரோஹிணியும் மனோஜும் அங்க தவிப்பா நின்னுட்டு இருக்க மீனாவை தாண்டி போயிட்டு இருக்காங்க. அவங்க போனதும் ஏய் மீனான்னு அவங்க அம்மா வந்து கூப்பிட, அம்மா நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு Meena அதிர்ச்சியா கேக்குறாங்க. ஏண்டி நான் தான் அவங்க கிட்ட சொல்லாதன்னு சொன்னேன்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இல்ல மனசு கேக்கல அதான்னு Meena சொல்ல, இப்ப பாரு உனக்கு பொறாமைன்னு சொல்லிட்டு போறாங்க, இந்த காலத்துல நாம கெடுதல் செய்யாம இருந்தா போதும், நல்லது செய்யறேன்னு வழிய போய் நின்னா இப்படிதான் பேசுவாங்க, சரி நீ கவலைப்படாதவா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும் போதே மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. Meena போனை எடுத்து ஹலோன்னு சொல்ல, ஏமா நான் மண்டபத்துல இருந்து மேனேஜர் பேசுறேமா அப்படிங்க. ஆமாங்க சார் சொல்லுங்க சார்ங்கிறாங்க Meena. நீ டெக்கரேஷன் பண்ணலமா, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு அம்மா உன்னை பத்தி விசாரிச்சாங்க, அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கா, வேற மண்டபத்துல நடக்க போகுது, அதுக்கு நீ தான் டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு அவரு சொல்ல, சரிங்க சார் ஓகே சார் அப்படின்னு Meena சந்தோஷமா சொல்றாங்க. அந்த மண்டபத்தோட அட்ரஸ் தர்றேம்மா, நீ போய் பாருங்கிறாரு அவரு. அவங்க அங்கதான் இருப்பாங்க, உனக்கு நம்பர் அனுப்புறேன் அப்படின்னு அவர் மேனேஜர் சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க சார், நான் உடனே போய் பாக்குறேன், thanks சார்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க Meena.
நாளைய ப்ரோமோவுல முத்துவும் Meena வும் சேர்ந்து நின்று இருக்காங்க. முத்துவுக்கு கால் வருது. கன்னடா மேடம் தான் அப்படிங்கிறவரு கால் ஆன் பண்ணி காதுல வச்சு சொல்லுங்க மேடம் அப்படிங்க. நாளைக்கு மார்னிங் சென்னை வந்துருவேன் அப்படின்னு சொல்ல, உங்க பிளைட் அங்க வந்து இறங்கும் போது நான் அங்க இருப்பேங்கிறாரு முத்து. இந்த தடவை எத்தனை நாள் மேடம் நம்ம ஊர்ல இருப்பீங்கன்னு கார்ல உட்கார்ந்துருக்க ஜீவா கிட்ட முத்து கேக்குறாரு. லாஸ்ட் டைமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா தான் வந்தேன். என்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி 2 ஃப்ராடுங்க காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு ஜீவா சொல்ல, அப்போ உங்களை ஏமாத்திட்டாங்களா? யாருன்னு சொல்லுங்க மேடம், நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, புடிச்சிடலாங்கிறாரு முத்து. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத திங்கக்கிழமை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.